எல்லோருக்கும் வணக்கம். சென்னை போரூர் முகலிவாக்கத்தில் இருக்கக்கூடிய அலங்கார ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்லேருந்து நான் சக்தி பேசுகிறேங்க. நம்ம ஷாப்பில் லக்ஷ்மி வஸ்து பொருட்கள் நிறைய இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு பல பதிவுகளில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பதிவில் நம்ம அழகான இந்த மசாலா பாக்ஸில் இருக்கக்கூடிய அழகான லக்ஷ்மி வஸ்துக்களை தான் பார்க்க போகிறோம். ஒரு பித்தளையால் செய்யப்பட்ட அஞ்சரை பெட்டி, குட்டியாக ஒரு ஃபைவ் இன்ச்சஸ் டயலில் இருக்குது. இதுக்குள்ள அழகா லக்ஷ்மியினுடைய அம்சம் பொருந்திய பொருட்கள் போட்டிருக்கோம். கோமதி சக்கரம், தாமரை விதை, லகுநாரியல், கோமதி சங்கு, மஞ்சள் நிற சோழி, காவி நிற சோழி, அழகான இந்த குன்றின் மணிகள், சிட்டி காஜல்னு சொல்லக்கூடிய இந்த குட்டி குட்டி வளையல்களில் ரெட்டு, கிரீன், எல்லோன்னு மூணு கலரும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஃபுல் செட்டு காம்போவா அப்படி இந்த பாக்ஸோட சேர்ந்து வரும் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ். இது சின்ன சைஸாக இருக்குது. இதை விட நல்லா நிறைஞ்ச மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்காக இப்போ அதையும் கொண்டு வந்திருக்கோம், அதையும் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச்சஸ் ஸ்டைலில் ரொம்ப அழகான ஃபீச்சர்ஸில் வந்திருக்கு. நல்லா அழகாக டெக்கர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே அழகான ஒரு தட்டுமே இருக்கு. இந்த தட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இந்த மாதிரி வஸ்துக்கள் போட்டிருக்காங்க. இந்த வஸ்துக்கள்ல கோமதி சக்கரம், மஞ்சள் நிற சோழி, காவி நிற சோழி, மோத்தி சங்கு, குன்றின் மணி, லகுநாரியல், அப்புறம் அந்த கிரீன் கலர்ல இருக்கக்கூடிய கோமதி சங்கு, இது எல்லாமே அழகா நிறைஞ்ச மாதிரி போட்டு ஒரு ஏழு பார்ட்டிஷன் இருக்கு. நல்ல கனமான பித்தளை பெட்டி இது. இந்த அஞ்சரை பெட்டியானது லக்ஷ்மி வஸ்துக்கள் நிறைந்த அஞ்சரை பெட்டியா நம்மளுடைய வீட்டுல நல்ல அழகா பூஜை அறையில வச்சுக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். இந்தியா ஃபுல்லா எல்லாருக்கும் கொரியர் அனுப்புறோம். அது இல்லைன்னா நீங்க நம்மளோட ஷாப்க்கு டைரக்டாவே விசிட் பண்ணி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்களோட பொருட்களை வாங்கிக்கலாம். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இதுக்கான டீட்டெயில்ஸை நாங்கள் ஷேர் பண்றோம். நன்றி.